அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஒரு சிறிய வகுப்பு. ஒன்பதாம் பதினொன்றாம் பாவகனுடைய மையப்புள்ளி இப்பதான் ஐயா பேசுறாங்க. ஒவ்வொரு பாவகத்திற்கென்றும் ஒரு மையப்புள்ளி இருக்கிறது. அந்த மையப்புள்ளியில் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூட்சமங்களும் அடங்கி இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் ஜென்ரலாங்க ஒரு ஜாதகத்துக்கு ஒரு திசை நடக்குதுன்னா எப்படி பலன் எடுப்பீங்க? இப்போ ஒரு ஒரு லக்கணம், கொஞ்சம் சவுண்டை குறைங்க.
ஐயா கொஞ்சம் அமைதி காத்தது நல்லாயிருக்கும். அது ரொம்ப முக்கியமான கிளாஸுங்கய்யா. ஐயா கொஞ்சம் பேசாமல்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்குது அப்படின்னா அந்த திசைக்கு எப்படி வந்து நீங்கள் பலன் எடுப்பீங்க? ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நிற்கிது, ஒரு லக்கணம், உதாரணமாங்க ஒரு லக்கணம் ஒன்று வச்சுக்கலாங்க. ஒருத்தர் வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவருக்கு உதாரணமாக ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு திசை வச்சுக்குவோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா பொத்தம் பொதுவாக இந்த திசைக்கு எப்படி பலன் எடுக்கணும் தெரியணும் இல்லைங்களா? பொதுவாக செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் உண்டானவர். அப்ப இந்த செவ்வாய் திசையில் அவருக்கு அஞ்சாம் இடத்துடைய பலனும் பன்னெண்டாம் இடத்தினுடைய பலனும் தான் நடக்கும். அஞ்சு பன்னெண்டு கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புத்திரர் வகையில் யோகம் கிடைக்கும், நல்ல சுகஸ்தானம். அது என்னங்க, பன்னெண்டாம் இடங்க நல்ல தூக்கம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சுகஸ்தானம் கிடைக்கும் நம்ம பொதுவாக சொல்றோம் அப்படின்னா இப்படி நாம வந்து ஜாதக பலன் சொல்லணுமா ஒரு திசைக்கு? வேற எப்படி சொல்லணும்? சாரம். அப்ப ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னங்க? நட்சத்திர சாரம். சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் போய் விடுவார் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு வீடு, இது ஒரு வீடு தான், இது ஒன்றும் பெரிய விஷயம், இது ஒரு வீடு தான். பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவங்கிற ஒரு பதினொன்றாம் வீடு. அப்ப இந்த பதினொன்றாம் வீடு அப்படின்னா உதாரணமாக சார், உங்க வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா இந்த நாலு பேர் யார் ஆக்டிவா இருக்காங்கன்னு தெரியணுமா இல்லையா? ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பையன் இருக்காங்க, பொண்ணு இருக்காங்க அப்படின்னா யார் அங்கே செயல்படுவது, அந்த குடும்பத்தை வழிநடத்துவது யார் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ இது ஒரு வீடுனா இதுல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா கூட இதை எடுத்து செல்கின்ற கிரகம் யார், இந்த செவ்வாய் திசைக்கு பலன் கொடுக்கின்ற கிரகம் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ முதல்ல எப்பொழுதுமே நட்சத்திர சாரநாதன் தான் என்னங்க, சாரநாதன் தான் அந்த கிரக நின்றம் சாரநாதன் தான் அந்த திசைக்கு பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ இப்ப செவ்வாய் இந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னாங்க, இந்த ராசிக்குள்ள மூணு நட்சத்திரம் இருக்கு. மிருக, அதாவது சித்திரையுடைய மூன்றாம் பாதம், நாலாம் பாதம், விஷ அதாவது சுவாதியுடைய நான்கு பாதங்கள், விசாகத்துடைய மூன்று பாதங்கள், ஒன்பது பாதங்கள் இருக்கு. அப்போ செவ்வாய் பகவான் கண்டிப்பாக இந்த ராசிக்குள்ள இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்கள் தான் இருந்தாகணும். வேற நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உதாரணமாங்க சார், அவர் ஒரு நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. விசாக நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இந்த செவ்வாய் திசையுடைய பலன்களை எப்படி நிர்ணயம் செய்வது? அப்போ இந்த நட்சத்திராதிபதி, அதாவது இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரத்துடைய அதிபதி யாருங்க? குரு பகவான். அப்போ இந்த திசையினுடைய பலன்களை எடுத்து கொண்டு செல்லக்கூடியவர் யாருங்க? குரு பகவான். ஒண்ணு குரு பகவான் மட்டும்தானா? இன்னொருத்தர் இருக்கார், யாருங்க? ராகு பகவான். எப்படி ராகு பகவான் அப்படின்னா, விசாகம் நட்சத்திரம் என்பது ராகு பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜியை கொண்டது. அப்போ இவருக்கு இந்த செவ்வாய் திசைக்கான பலாபலன்களை வழங்கக்கூடியவர் குரு மற்றும் ராகு. அப்ப இந்த ஜாதகத்துல குருவும் ராகுவும் எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ, எப்படி இருக்கின்றார்களோ அதை வைத்து தான் அவருக்கு பலனே நடக்கும், இல்லைங்களா? அப்போ ஒண்ணு வேண்டாங்க, இப்ப செவ்வாய் விசாகத்துல இருக்கிறாரு, ஒரு ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த குரு பலன் தருவார். எப்படி பலன் தருவார் அப்படின்னா, எப்படி தருவாருங்க? குருவுடைய வீடு என்னங்கிறத நம்ம கவனிக்கணும். குருவுடைய வீடு என்னங்க? ஒன்னு நாலு. அப்போ ஒன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் உண்டான பலாபலன்களை இந்த ஜாதகர் இந்த செவ்வாய் திசையில் கண்டிப்பா அனுபவிக்க போறார். அது நல்லதா அனுபவிக்க போறாரா அல்லது தீயதா அனுபவிக்க போறாங்கிறத நம்ம என்ன பண்ணணுங்க, யோசிக்கணும். இப்போ ஒண்ணு வேண்டாங்க சார். இப்ப குரு பகவான் எட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் நன்மையா இருக்குமா தீமையா இருக்குமா? நன்மையா இருக்குமா தீமையா இருக்குமா? நன்மையாக இருக்கும். நாம என்ன பண்ணிடுவோம், பொத்தம் பொதுவா ஆறு எட்டு பன்னிரெண்டு என்றால் மறைவும் மறைவும் அப்படின்ட்டு இருக்கும். பொதுவாகவே தனுசு லக்னம், மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த நான்கு லக்கணக்காரர்களுக்கு புதன் குரு கெட்டால் தான் யோகத்தை செய்வார்கள். ஏன்னா இவங்களுக்கு பேரு நைசாசிக சுபர்கள் அப்படின்ட்டு பேர். என்ன பேருங்க? நைசாசிக சுபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த லக்கணம் என்ன சொல்லுவாங்க? உபய லக்கணக்காரர்களுக்கு குருவும் புதனும் கெட வேண்டும். ஏன் கெட வேண்டும் என்றால் குருவும் புதனும் இந்த நான்கு லக்கணக்காரங்களுக்கும் இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வருவார்கள். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர்களாக வருவார்கள். அப்படி இருக்கும்போது நல்லா பாருங்க, குரு எட்டுல மறைஞ்சிருக்கும். லக்னம் அப்படின்னா என்னங்க?
ஜாதகருடைய செயல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? செயல் லக்னம்னா என்னங்க? செயல்பாடு. லக்னாதிபதி தான் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை எடுத்துட்டு போறவர். அவர் செய்யற செயலுக்கான பலன் கண்டிப்பா அவருக்கு இந்த திசையில கிடைச்சிருக்கும். எட்டுல குரு இருந்தா. நாலாம் இடம்னா இடம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்கள். கண்டிப்பா அவர் இந்த திசையில இடம், வீடு கண்டிப்பா வாங்குவார், கட்டுவார். நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்போ அவருக்கு இந்த பாவக பலன்கள் நிச்சயமாக நடந்தேறும். சரிங்களா? அடுத்தபடியா இந்த செவ்வாயுடைய டி இந்த விசாகம் அப்படிங்கிறது ராகுவுடைய டிஎன்ஏ எனர்ஜி. என்னங்க? ராகு பகவானுடைய டிஎன்ஏ எனர்ஜி மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டு. என்னென்னங்க ராகுவுடைய எனர்ஜி? விசாகம், பூசம், சதயம். அப்ப பூசம், விசாகம், சதயம் மூன்று நட்சத்திரங்களும் ராகு பகவானுடைய கர்மா எனர்ஜியை கொண்டது. அப்பனா ராகு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். சரி, ஒரு இடம் இடம் வாங்குவாரு, ஒரு வீட்டை கட்டுவார், எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த ராகு பகவான் ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்க்கணுமா வேணாமா? கண்டிப்பா பார்க்கணும் இல்ல? நூறு சதவீதம் பார்க்கணும். ஒரு வேலைங்க சார், ராகு இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு இந்த ராசியில் இருக்கிறார் அப்படின்னா, இப்ப ராகு ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லையா? என்னைக்குமே ராகுவுக்கு பலன் பார்க்கும்போது ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய விஷயங்கள் எடுத்து தான் பலன் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு என்ன பொறுத்த வரைக்குங்க, என்னோட அனுபவத்துல முதன்மையா செயல்படுறது ராகு என்ற நட்சத்திராதிபதி தான். வீட்டதிபதி செயல்படுவாருங்க, ஆனா நட்சத்திராதிபதி தான் முழுமையா அதிகமா செயல்படுத்துவார். இப்போ உதாரணமாங்க, இந்த கன்னி ராசிக்குள்ள எத்தனை என்னென்ன கிரகங்களுடைய நட்சத்திரம் இருக்கு? உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அடுத்து ஹஸ்தம் நாலு பாதம், சித்திரையுடைய ஒன்று ரெண்டு பாதம், ஒன்பது பாதம் இருக்கு. கரெக்டுங்களா? அப்போ ராகு பகவான் சித்திரையில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ராகு சித்திரையில் இருக்கிறார்னா ராகு யாரா செயல்படுவார்? செவ்வாயாக செயல்படுவார். செவ்வாய் யாருக்கு லக்னத்துக்கு? அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அஞ்சாம் இடங்கிறது என்னங்க? முதல் குழந்தை, பூர்வ புண்ணியம், அதே மாதிரிங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, இவருக்கு ஒரு வயசை பொறுத்து தான் எல்லா விஷயங்களுமே. ஏன்னா காலதேச வர்த்தமானம்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்ப இந்த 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 ஜாதகருக்கு கரெக்டா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுல செவ்வாய் திசை வருது, இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்றாருன்னா அடுத்து என்னங்க? குழந்தை பிறக்கும். அப்ப முத குழந்தை பிறந்தோடனையும் அவர் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார். இதெல்லாம் நம்ம கால நிர்ணயம் தான் பார்க்கணுங்க. அதே வேணாங்க சார், ஒரு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, ஒரு நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுல இந்த திசை வருது, அஞ்சாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவரே பன்னெண்டு கூடையவர் இல்லைங்களா? அப்ப அவர் வந்து பிறந்த ஊரை விட்டு பன்னிரெண்டாம் இடம் என்னங்க? பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளி மாநிலம் போறது, அல்லது அட்லீஸ்ட் நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி போறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முத குழந்தை பிறந்தோடனே வெளிநாடு போயிடுவாங்க. இது என்ன ராசிங்க? ராசியில சரமா, ஸ்திரமா, உபயமா?
சரராசி. சரம்னா என்னங்க? சர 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 நகர்ந்து போறது. அப்போ என் குருநாதர் சொல்லுவார், சரராசியில் ஒரு கிரகம் இருந்தால், சரராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய பலாபலன்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் நீண்ட தூரம் சென்று விட வேண்டும். ஒரு பாட்டே இருக்குதுங்க. நீர் நிறை கடகம் மீனம் நின்றபின் மகரம் தன்னில் சீர்பர கிரகம் நிற்க ஜெகத்தினில் உதித்தோர் எல்லாம் ஊர்விட்டே கடல் கடந்து உருபொருள் ஈட்டி வாழும் பேர் வரும் குடிகள் என்றால் பிசையிலை பலனும் தானே. விட்டலாபுரம் ராஜன் ஒரு பாடலை பாடியிருப்பார். அவர் என்ன பாடுறாரு? நீர் நிறை கடக மீனம் நின்ற பின் மகரம் அப்படின்னா பாருங்க, அவர் மூணு ராசி குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு? கடகத்தை குறிப்பிடுறாரு, மகரத்தை குறிப்பிடுறாரு, மீனத்தை குறிப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? பிறந்த ஊரை விட்டு கடல் கடந்து நீண்ட தூரம் பயணிப்பாங்கன்னு சொல்றாரு இல்லையா? அப்ப ஏன் அதை சொல்றாரு? இது என்ன ராசி? சரராசி. மகரம் சரராசி, மீனம் வெளிநாட்டு ராசி, வெளிமாநில ராசி, தூர ராசி. அப்போ அந்த கணக்கில் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தாங்க துலாமும் ஒரு சரராசி தான். அப்போ வந்து அந்த ஜாதகர் கண்டிப்பா வெற்றி பெறுவார். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு கூட வெளியில போய் கூட ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அவர் கண்டிப்பா ஜெயிப்பார், ஜெயிக்காம போகவே மாட்டார். நூறு சதவீதம் வெற்றியாளராக அவர் தேர்வார். ஆனா அந்த வெற்றி அப்படிங்கிறது பிறந்த ஊரில் இருக்கிற ஒரு மத்தியமத்திலையும், பிறந்த ஊர் விட்டு நானூறு கிலோமீட்டரோ அல்லது வெளிநாடோ போய் இருக்கும்போது அதிகமாகவும் அவருக்கு இருக்குங்கிறதா உண்மை. ஓகேங்களா? அப்போ நாம வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு திசைக்கு பலனை எப்படி எடுப்பது என்பது என்ன பண்ணணுங்க, முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்க சார், இந்த நட்சத்திரத்துக்கு தான் பலனா, ஏன் இணைவு தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஒண்ணு வேணாங்க, ஜாதகத்துல இது ஏதாவது ஒரு கிரகம் இணையுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு கிரகம் சந்திரன் கூட இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப சந்திரன் நல்ல வரா அந்த லக்கணத்துக்கு? லக்கணத்துக்கு அட்டமாதிபதி தானே சந்திரன், எட்டாம் இடத்ததிபதி தானே சந்திரன். அவர் வந்து அஞ்சாம் அதிபதியோட சேரலாமா? இப்போ உதாரணமா வந்து சந்திரன் ஒரு விசாகம் மூணாம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவர் இந்த செவ்வாயுடைய பலனை சந்திரனுக்கு எடுப்பாரு, எடுக்க மாட்டாருங்களா? அட்டமன் எவரானால் என்ன, அட்டமன் செய்யும் அயன் விதி கேளு, சுற்றத்தார் ஊராரும் துன்பம் சுகமுடன் இருந்தாலும் சுருதியை கேளு, பண்டு பொருள் பண நஷ்டம் குண்டு மருந்தாலும் கேடு, இல்லாலால் விளையும் பல துன்பம் தோழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்துல அடிக்கடி நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுங்களா, சேர்க்க சரி இல்லைம்பாங்க. ஒரு அதாச்சும் நம்ம பையன் கெட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க, ஏ அவன் சேர்க்க சரியில்லைப்பா, என்ன சொல்லுவாங்க, சேர்க்க சரியில்லை. அப்போ வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக இணைவிற்கென்று ஒரு பலன் இருக்கு. கிரக இணைவு தான் என்னங்கிறாங்க, யோகமேங்கிறாங்க. ஒரு கிரகம் தனித்து செயல்படுவதை விட கிரகங்களோடு இணைந்தால்தான் யோகத்தை கொடுக்கும். அப்ப அந்த இணையக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் எப்படி இருக்கணுங்க, இணையக்கூடிய கிரகம் எப்படி இருக்கணும், சுபத்துவமான கிரகமா இருக்கணும். அப்ப அட்டமாதிபதி சேர்க்கை பெற்ற என்ன ஆகும்?
அப்ப இவருடைய எண்ணங்கள் அஞ்சாம் இடம் எண்ணங்கள் திட்டங்களை கெடுக்குமா கெடுக்காதுங்களா? அப்ப நட்சத்திரம் ஒரு பக்கம் வேலை செய்யுது அப்படின்னா அந்த திசை நடத்தக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்தவர் யார் அப்படிங்கிறது பார்க்கணுமா வேணாமா? கட்டாயமா பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல ஒரு திசைக்கு பலன் எடுக்கிறீங்கன்னா முதல்ல யார் இணைஞ்சிருக்கிறாங்க, யாரு இணைஞ்சிருக்கிறாங்க, அந்த இணைஞ்சிருக்கிறவர் வலிமையோட இருக்கிறாரா வலிமை இல்லாம இருக்கிறாரா? இப்ப சந்திரன் விசாகம் மூணுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இவர் விசாகம் ஒண்ணு செவ்வாய், யார் அதிக பாகை இதுல? யார் அதிகமா இருக்கிறாரு அதிக பாகையில? சந்திரன் விசாகம் மூணுன்னா செவ்வாய் விசாகம் ஒண்ணுன்னா யார் அதிக பாகை? சந்திரன் தான். ஒருவேளை சந்திரன் இதே சந்திரன் விசாகம் மூணுல இல்லாம சித்திரை மூணாம் பாதத்தில் இருக்கிறாருன்னா பவர் கம்மி இல்லையா சந்திரனுக்கு? கிட்டத்தட்ட லோ டிகிரி ரேஞ்சில் இருப்பார். அப்போ அந்த நேரத்தில் சந்திரனால தோஷம் வர, புரியுதுங்களா? அப்போ ஒரு கிரகம் இணைந்தாலும் அது எவ்வளவு தோஷம், என்ன மாதிரி தோஷத்தை செய்யும், எந்த அளவுல தோஷத்தை செய்யணும்னு என்ன பண்ணிக்கணுங்க, நாம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியுங்க, நீங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு சரியான வழிபாதையை காட்ட முடியும். எடுத்தா போக்குன்னு ஒரு விஷயத்தை நாம என்ன பண்ண முடியாதுங்க, சொல்லவே முடியாது. இப்படி இது வந்து நான் சொல்றது ஒரு வார்த்தை தான், படிக்கிற மாணவர்களுக்கு தெரியும். இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துல செவ்வாய் வக்கரமா இருக்காரா, நிறைய இருக்குதுங்க, குறைஞ்ச பாகையில் இருக்கிறாரா, ஸோ நிறைய விஷயங்களை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்க ஆய்வு பண்ணி தான் சொல்லி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும்னா பொட்டில் அடிச்ச மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இந்த பிரச்சனையா, ஆமா இல்லைன்னு இருக்கவே கூடாது. ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், உயிராக நேசிக்க வேண்டும். ஓகேங்களா? ஜோதிடம்னா எந்த ஒரு வாடிக்கையாளருக்கும் ஒரு தவறான பாதையை எந்த காரணத்தை கொண்டும் நாம் வந்து காட்டிடக்கூடாது. இப்போ வர்றவங்களே பிரச்சனையில தான் வருவாங்க பெரும்பாலும் இல்லையா? ஜோதிடம் பார்க்க யார் வராங்க? பிரச்சனை இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி வராங்க. அப்போ பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை உருவாக்கிடக்கூடாது. இப்போ காலையில் கூட பரணி பாரதி ஐயா ஒரு சொன்னார், ஒரு கோடி ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு, அதை மீட்கவே முடியாது, வீட்டை வித்து தான் ஆகணும், விட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு அப்படித்தான் இருக்கும். அவங்க என்னதான் பண்ணினாலும் அதற்கான விதிகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு மீண்டுருவாங்க. ஐயா சொன்னாலும் மீளவே முடியாது, மீளவும் முடியும். ஒண்ணு வேண்டாங்க, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காட்டு இடம் விற்கிற அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லைங்களா, ஒரு இடத்த வித்து சமாளிச்சிடலாம்னு சொல்றோம் இல்லைங்களா. ஒரு வேளை அவங்க பையனுக்கு யாருக்காச்சும் ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த முத பையன் நல்லா படிச்சுட்டு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வேலைக்கு போய் சேர்ந்துட்டான்னு வச்சுங்களேன், அந்த கடனை சீக்கிரம் அடைச்சு போடுவோம். வழிகள் இருக்கிறது, ஏதாவது ஒரு வழிகள் அவருக்கு வராம போகாது. அப்போ அவர் பாவகத்தில் எந்த பாவகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த பாவகத்தின் வழியாக கூட அந்த கடனை அடைப்பதற்கான வழிகள் இருக்கு. சரிங்களா? அப்ப நாம வந்து என்னன்னா பொது பொத்தம் பொதுவாக ஜோதிடத்தை சொல்ல முடியாது. ஜோதிடத்திற்குள் என்றும் பலவிதமான நுட்பமான விஷயங்களை ஆய்வு செய்துதான் ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும். அதனால என்ன பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து கரெக்டான முறையில் அனலைஸ் பண்ணி சொல்லுங்க. வர்ற வாடிக்கையாளர்களுக்கு எந்த ஒரு, அதாவது வந்து வர்றவங்களே பிரச்சனையில வர்றவங்க, அவங்களுக்கு மேலும் பிரச்சனை ஏற்படுத்திடக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? சரிங்க, நன்றி.